வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
அமலாக்கத்துறை வழக்கில் கைது செய்யப்பட்டு 471 நாட்கள் புழல் சிறையில் இருந்த Senthil Balaji கீழமை நீதிமன்றங்களால் ஜாமீன் மறுக்கப்பட்டதை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் தீவிரமான சட்ட போராட்டம் நடத்தி நேற்று ஜாமீன் பெற்று வெளியே வந்தார். புழல் சிறையிலிருந்து வெளியே வந்த Senthil Balaji யை அவரது ஆதரவாளர்களும் திமுக நிர்வாகிகளும் நேற்றிரவு ஆரவாரமாக வரவேற்றனர். மேலும் அமைச்சர் பொன்முடியே Senthil Balaji யை வரவேற்பதற்காக காத்து கிடந்தது விமர்சனங்களை உண்டாக்கியது. 1989ஆம் ஆண்டு கலைஞர் ஆட்சி முதல் 2024 மு.க. ஸ்டாலினின் தற்போதைய ஆட்சி வரை அமைச்சராக இருப்பவர் பொன்முடி. பேராசிரியராக இருந்து திராவிடர் கழகத்தின் மிகச்சிறந்த பேச்சாளராக, தீவிர நிர்வாகியாக, திராவிட சித்தாந்தத்தில் ஊறி திளைத்தவரான பொன்முடியை 2019ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்த Senthil Balaji யை திமுக தலைமை வரவேற்க அனுப்பியது கட்சியினரிடையே கூட அதிருப்தியை ஏற்படுத்தியது. சிறையில் இருந்து வெளியே வந்த Senthil Balaji யை பொன்னாடை அணிவித்து வரவேற்ற பொன்முடி அவருடன் பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தினார். திமுக அமைச்சராக இருந்த ஒருவர் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கும் மேலாக சிறையில் இருந்துள்ளதால் அவரை கட்சியின் சார்பில் வரவேற்பது ஒன்றும் தவறல்ல. ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த Senthil Balaji செய்த முறைகேட்டை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து அவர் மீது வழக்கு தொடர காரணமாக இருந்த திமுக தலைமையே தற்போது அந்த வழக்கிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த Senthil Balaji யை 40 வருடத்திற்கும் மேற்பட்ட அரசியல் அனுபவம் கொண்ட மூத்த அமைச்சர் பொன்முடியை வைத்து வரவேற்றது பலரையும் முகம் சுளிக்க வைத்தது. இந்நிலையில் புழல் சிறை வளாகத்திலிருந்து புறப்பட்ட Senthil Balaji மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடங்களுக்கு சென்று பூக்களை தூவி மரியாதை செலுத்தும் முன்பாக அருகில் நின்றிருந்த அமைச்சர் பொன்முடியிடம் நீங்கள் பூக்களை முதலில் தூவுங்கள் என்று கூறினார். ஆனால் பொன்முடியோ நீ முதல்ல பூவை தூவி மரியாதை செலுத்துப்பா என்று கூற, இல்லன நீங்களே தூவுங்கள் என்று Senthil Balaji தொடர்ந்து வலியுறுத்த பொறுத்து பார்த்த பொன்முடி, நான் சீனியரா நீ சீனியரா, நான் சொல்றத கேளுப்பா, நீ தான் சதிகளை முறியடித்து வெளியே வந்திருக்க, நீயே முதலில் பூவை தூவி மரியாதை செலுத்து என்று கண்டிப்புடன் கூற Senthil Balaji பூக்களை தூவி மரியாதை செலுத்தினார். அதற்கடுத்தே பொன்முடி பூக்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இதையடுத்து நினைவிடத்திலிருந்து கிளம்பும் போது தனது காரின் முன் இருக்கையில் Senthil Balaji யை உட்கார சொன்ன பொன்முடி, நானே உன்னை வீட்டில் விட்டுவிடுகிறேன் என்று கூறினார். ஆனால் உடனே பதறிய Senthil Balaji, இப்போதுதான் வெளியே வந்திருக்கிறேன், அமைச்சர் காரில் ஏறக்கூடாது, நீங்கள் ஏறுங்கள், நான் பின்னாடி என் காரில் வருகிறேன் என கூற அட ஏறுப்பா பார்த்துக்கலாம் என பொன்முடி எவ்வளவோ வற்புறுத்தியும் அதை அன்போடு மறுத்த Senthil Balaji பொன்முடியை காரில் ஏற்றி அனுப்பி வைத்தார். செல்லும் போது தைரியமாக இருங்கள் என்று Senthil Balaji க்கு ஆறுதல் கூறிவிட்டு செல்லவும் பொன்முடி தவறவில்லை. இதற்கிடையே டெல்லி சென்றுள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் Senthil Balaji வழக்கில் அவருக்காக தீவிரமாக போராடிய வழக்கறிஞர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். மூத்த வழக்கறிஞரும் திமுக எம்பியுமான NR Ilango தலைமையிலான வழக்கறிஞர்கள் ராம்சங்கர், குணாலன், வைரவன், பார்த்தசாரதி மற்றும் அழகிரி ஆகியோரை டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்திற்கு வரவழைத்து மு.க. ஸ்டாலின் வெகுவாக பாராட்டியுள்ளார். திமுக வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு சிறையில் இருந்து வெளியே வந்த Senthil Balaji யை மூத்த அமைச்சரை வைத்து வரவேற்றது, அவருக்காக வாதாடிய வழக்கறிஞர்களை முதல்வரே நேரில் அழைத்து பாராட்டியது போன்றவை திமுக சீனியர்களையே ஆச்சரியத்துடன் பார்க்க வைத்துள்ளது. Senthil Balaji க்கு தலைமை இவ்வளவு முக்கியத்துவத்தை சிறையிலிருந்து வந்த பின்னரும் தருவதால் இரண்டொரு நாட்களில் மறுபடியும் Senthil Balaji வசம் இருந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வை மற்றும் மின்சாரத்துறைகளை மீண்டும் அவருக்கு அளித்து அவரை அமைச்சர் ஆக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கின்றனர் திமுக வட்டாரத்தில். இதற்கிடையே உச்ச நீதிமன்றத்தின் நிபந்தனையின்படி இன்று காலை 11 மணியளவில் சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் துணை இயக்குனர் முன் Senthil Balaji வழக்கு விசாரணைக்காக ஆஜராகி உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.